பிருத்திவ்யாம் யானி தீர்த்தானி புண்ணியான்ய ஆயத்தனானி ச தானி சர்வாண்யசேஷாணி ஹரிரித்யக்ஷரத்வயம் கவாம் கோடி சஹசிராணி ஹேமகன்யா சஹசிரகம். தானம் கொடுத்த மொத்த பலனும் ஹரிங்கிற ரெண்டு எழுத்து சொன்னா கிடைக்குங்கிறார். கவாம் கோடி சஹசிராணி, ஒரு கோடி ஆயிரம் கோடி மாட்டை தானமா கொடுத்தால் எவ்வளவு பலமோ ஹரின்னு சொன்னா அந்த பலம். ஹேமகன்யா சஹசிரகம், அதே மாதிரி தங்கத்தாம்பாளத்துல வச்சு ஒரு ஆயிரம் பேர் கல்யாணம் பண்ணி வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் பொற்காசிகள் பரிசோர கொடுத்தால் என்ன கிடைக்குமோ ஹரின்னு சொன்னால் அந்த பலம் கிடைக்குங்கிறது. அடுத்தது ரிக்வேதா அத யஜுர்வேதா சாமவேதோப்யதர்வணா அதீதஸ்தேன ஏனோக்தம் ஹரிரித்யக்ஷரத்வயம். ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம் இந்த நான்கு வேதங்களையும் சந்தேக கடமில்லாமல் கற்றவன் சொன்னால் என்ன பலமோ அந்த பலம் ரெண்டு எழுத்து ஹரிங்கிற எழுத்தை சொல்றதுனாலே கிடைக்கும். அஸ்வமேதைஹி மகாயஜ்ஞைஹி நரமேதை ததைவச்ச இஷ்டம் சியாத்தேன ஏனோக்தம் ஹரிரித்யக்ஷரத்வயம். அஸ்வமேத யாகம் நூறு பண்ணுங்க, ஆயிரம் பண்ணுங்க. ஹயமேதம் எத்தனையோ யாகங்கள், அந்தந்த யாகம் எல்லாம் பண்ணால் என்ன கிடைக்குமோ அதெல்லாம் ஹரிங்கிற நாமத்தை சொல்றதுனால கிடைக்கிறது. பிராணஹா பிரயாண பாத்தேயம் சம்சார வியாதி நாசனம். சம்சாரத்துல இருக்கும் போது வரும் வியாதிகளை மட்டும் போக்காது, அதை நேத்தே சொல்லிட்டேன். சரீரே ஜர்ஜரி பூதே வியாதிகிரஸ்தே கலேபரே ஔஷதம் ஜான்கவி தோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி. அவர் தான் நமக்கு வைத்தியனா இருக்கார். அந்த HariNaamam தான் நமக்கு ஔஷதம், மருந்தாகவும் இருக்கும். அதை மட்டும் சொல்லல, சம்சாரம்ங்கிற வியாதியே போக்கும். சம்சாரத்தில் இருக்கும் வியாதி வேற, சம்சாரமே வியாதி. இந்த வியாதியும் போக்கும் பிராண பிரயாண பாதேயம். இந்த ஜீவன் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு போறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஆமா சுவாமி, அது என்ன ஆகாய விமானத்துல போகுமா? இல்ல இதோ விண்கல ஊர்தி சந்திர மண்டலத்துக்கெல்லாம் அனுப்புறாளே, ஒருவேளை அந்த வேகம் என்னவோ அந்த வேக அதெல்லாம் எதுவும் இல்லை. அந்த வேகத்துல போயெல்லாம் ஸ்ரீவைகுண்டத்தை இன்னைக்கு நாளைக்கு நம்ம அடையவே முடியாது. இந்த ஆத்மா புறப்படுறாருன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் அங்க போய் சேரணும், அடுத்த வினாடி சேர்ந்து எத்தனை தூரமா இருந்தாலும் அத்தனை வேகத்துல போகும். என்ன இப்ப அவசரம்னால் நமக்கு அவசரம் இல்லை, அவருக்கு அவசரம். தன் சொத்தை தான் வாங்கிக்கணும்னு அவருக்கு முதல் அவசரம். இத்தனை நாள் காத்துட்டு இருந்தவன் காணாதது கண்டா போல மேல விழுந்துதான் சாப்பிடுவான். ரொம்ப நாழியா பசி, ரெண்டு நாளா சாப்பாடு கிடைக்கல, யாரோ ஒருத்தர் சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தார். நிதானமா உட்காந்து மெதுவா பிசிஞ்சு கரியமுத தொட்டுண்டு கூட்டு தொட்டுண்டு ஒவ்வொரு உருண்டைக்கும் ஒரு வரவல் எடுத்து தொட்டுண்டு இப்படி யாராவது சாப்பிடுவோமான்னா ஒண்ணும் கிடைக்காதுன்னா காணாது கண்டா போல மேல் விழாதேன்னு சொல்ல மாட்டோமா? அதை போலத்தான் பெருமாளுக்கு இப்ப காணாதது கண்டா போல மேல் விழுந்து இந்த ஜீவாத்மாவை ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனால ஒரு நிமிஷம் கூட காலதாமதம் பண்ணவே மாட்டார். இங்கிருந்து புறப்பட்டார்னா அடுத்த வினாடி அங்க இருக்க வேண்டியதுதான். அவருக்கு இன்னொன்னும் பயம், எங்கேயானு ஒரு அரை மணி ஆக்கினோன்னால் அதுக்குள்ளே இவன் உறவுக்காரர்கள் வந்து அவசியம் கூட்டின்னு போனோமா, வேணா அடுத்த வருஷம் பார்க்கலாமான்னு கேட்டாள்னா வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட்டு இவனை கூட்டின்னு போறோம், அவ வேற பிடிச்சு கீழே இழுத்துருவா, அதனால வேண்டாம், கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள அவர்களுக்கு தெரியாமலே கொண்டு போனா தான் உண்டு. இவங்ககிட்ட சொல்லிட்டு கொண்டு போனா மறுபடியும் இல்லைன்னு ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் சொல்லவே வேண்டாம். இவனே இந்த ஜீவாத்மாவே, இந்த உபனிஷத்து சொல்றது, இவர் கிளம்பி பிரயாணம் ஆகும்போது பக்கத்துல உட்காந்துக்கு அழுதவாளை பார்க்கவே மாட்டானாம், திரும்பியே பார்க்க மாட்டானாம். கிளம்பி போறச்சே சரீரம் கீழே விழுந்துருத்தோ இல்லையோ, இதுல தானே எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது வருஷமா உட்கார்ந்தான். உடலே உனக்கு ஒரு நன்றி, நல்ல வேளை என்ன நன்னா பாதுகாத்துட்டேன், நீ இருக்கவே தான் நடந்தேன், நீ இருக்கவே தான் ஸ்ரீரங்கத்துக்கு போனேன், நீ இருக்கவே தான் பத்ரிகாசிரமம் சேவிச்சேன், உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போவனானால் கூட உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கிறவனையும் திரும்பியே பார்க்க மாட்டானா, வாழ்ந்த உடலையும் திரும்பியே பார்க்க மாட்டானா, விறுவிறுன்னு போயிடுவாங்கிறார். ஏன் சுவாமி இது நன்றி மறப்பது நன்று அன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறந்துட்டாரானால் நன்றியா கெடுத்ததே இதுதான். அது அவனுக்கு அப்பதான் புரியுறது, இத்தனை நாள் நான் என்னைக்கோ மோட்சத்துக்கு போயிருப்பேன், அது இல்லாம என்னை கெடுத்ததே இந்த ஆபாசமான பந்துக்கள், இந்த ஆபாசமான சரீரம், அதனாலதான் திரும்பியே பார்க்காமல் போய்விடுகிறான்னு சொல்றார். நம்ம போறோமோ இல்லையோ, அவர் ஒரு நாளும் விட்டு கொடுப்பதாகவே இல்லை. அவருக்கு தன் சொத்தை தன் ஹவிர்பாகத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அவசரம் ஏற்றுக்கொள்ளுவார். அதுதான் பிராணஹா பிரயாண பாத்தேயம். ஒரு நீண்ட பிரயாணம் கிளம்புறோம்னு வச்சுங்களேன், ஒரு ஏதோ யாத்திரை போறோம், கட்டு சாதம் கட்டணுமா இல்லையா? குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து கூட்டின்னு போவா, அப்ப ஏதானு கையில கட்டி கொடுத்துருங்கோ. இப்பெல்லாம் அதுவும் பண்றது இல்லை, எல்லாம் எதுவா இருந்தாலும் பள்ளிக்கூடத்திலேயே வெளியிலேருந்து வந்துடுறது, அவர்களே பண்ணி கொடுத்துடுறா. அப்ப என்ன இந்த பெருமாளுக்கு நைவேத்தியம், அந்த குழந்தைகளுக்கு அது சாப்பிட்டா தானே Bhakthi வரும். அவ தான் யோசிச்சு பார்க்கணும். எங்கேயோ பத்து ரூபா கையில கொடுத்துட்டேன், நூறு ரூபா கையில கொடுத்துட்டேன், போன இடத்துலயே வாங்கி சாப்பிட்டு பாருன்னுட்டால் அப்ப எங்க நைவேத்தியம்? அடியனானா இத்தனை ஏதோ சுவாதா சுவாஹா அஞ்சாவது ஆகுதி கொடுத்தா தான் அவர் கிடைக்க போறது. நம்மெல்லாம் பெருமாளுக்கே ஆகுதியா இருக்கணும், சாப்பாடு மட்டும் இல்லை நாமளே அவளுக்கு ஆகுதினால் முதல்ல வம்பு, முதலுக்கே மோசம். என்ன ஆகாரத்தையே அவருக்கு ஆகுதி கொடுக்கல, அப்புறம் என்ன நான்கிற ஆத்மாவை கொண்டு போய் கொடுக்க. ஆழ்வார் பாசுரத்தில் உடுத்து களைந்த நின் பீதக வாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தனா சூடுமித் தொண்டர்களும். நீ சாப்பிட்ட பாத்திரத்துல இருக்கிற மிச்சத்தை தான் சாப்பிடணும், நீ சூடி களைந்த புஷ்பத்தை தான் சூடணும், நீ சாத்தின சந்தனத்தை தான் எடுத்து நான் பூசிக்கணும், உன் பிரசாதமாகத்தான் அத்தனையும் அனுபவிப்பேன்னு திருப்பல்லாண்டுல பெரியாழ்வார் சாதிக்கிறார். ஆகவே நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். பிராண பிரயாணம், இந்த ஆத்மா வைகுந்தத்துக்கு புறப்படுறாருனால் கட்டு சாதம் வேணுமே, ஹரிநாமத்தை சொல்லிட்டு போறதுதான் கட்டு சாதமா. பாதேயம் புண்டரீகாட்ச நாமசங்கீர்த்தனாமிருத்தம்னு சொல்லுவார்கள். வழிக்கு துணைக்கு சாதம் வேணும், வரவல் வேணும், அதுக்கு கட்டிக்கிறதுக்கு வத்தல் வடாம் வேணும், அப்பளம் காய்ச்சி பொரிச்சு எடுத்துட்டு இருக்கணும். அதோட இந்த தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அப்படி சாதம்லாம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மொட்டை மாடியில உட்காந்து சாப்பிடலையா, அதை போல நன்னா வேணுமா ஹரிநாமத்தை சொல்லுங்கிறார். அதுதான் போற வழி, வழிக்கே வழித்துணையா இருக்கு. திருமோகூர்னு ஒரு ஊர் இருக்கு, காளமேக பெருமாள் மதுரை.
சென்னை பட்டணத்திலேருந்து மதுரைக்கு உள்ள வரச்சே அந்த வர்றதுக்கு முன்னாடியே ஒத்த கடைன்னு ஒரு இடம் வரும். இந்த பக்கம் போனா நரசிங்கம்ங்கிற ஊர், நின்ன திருக்கோலத்துல நரசிங்க பெருமாள் இருக்கார். இன்னொரு பக்கம் போனோம்னா தான் திருமோகூர். திருமோகூர் ஆத்தன் தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளுமேவி நன்கமர்ந்து நின் அசுரரை தார்க்கும் தோளு நான்குடை சுரிகுழல் கமல கட்கனிவாய் காளமேகத்தை எண்ணி மத்தொன்னிலங்கதியே. பத்தாம் பத்து முதல் பாசுரத்துல திருவாய்மொழியில ஆச்சரியமா சாதிக்கிறார். காளமேக பெருமாள், நேற்றுக்கெல்லாம் காளமேகம் சொன்னேனே, கருப்பான மேகத்தை போலதான் கண்ணன் இருக்கார், கொட்டிக்கொண்டே இருப்பார். அவர் தான் வழித்துணை பெருமாள். இந்த ஜீவாத்மா ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகிறச்சே கூட துணைக்கு ஒருத்தர் வரணுமா? நமக்கு வழி தெரியாது, ஒரே இருட்டா இருக்கும், இல்ல ஒரே வெளிச்சமான பாதையில எப்படி போக தெரியும்? நான் இருட்டுலயே என்ன உழண்டிருக்கேன், திடீர்னு வெளிச்சத்துக்கு போனா இது இங்க போட்டிருக்கா பாருங்க, இது உங்களுக்கு இதெல்லாம் வைக்க மாட்டா. இது யார் இங்க நாங்க உட்காந்துருக்கோமோ இதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இங்க திரும்பினேன், நீங்க யாருமே எனக்கு தெரிய மாட்டேன். இதை பார்த்துட்டு இப்படி திரும்பினால் ரெண்டு நிமிஷம் ஆகும் நீங்க யாருன்னு உட்கார்ந்து இருக்கிறதே தெரியாது. இதை இப்படி பார்த்துட்டு இங்க பார்த்தா அது என்னதுன்னே தெரியாது. கண்ணுக்கு அவ்வளவுதான் சக்தி, தட்டுன்னு புரியாது. இதுவே தெரியலன்னால் வைகுந்தத்துக்கு போற அர்ச்சிராஜ் மார்க்கத்துக்கு எனக்கு வழி தெரிஞ்சுடுமா? அதுக்காகத்தான் கூட திருமோகூர் ஆத்தன் காளமேக பெருமாள் எப்போதும் கூட வருகிறார். அங்க சொன்னது அப்ப அவர் காளமேகனா இருக்கார், திருமோகூர் ஆத்தனாக இருக்கிறார். வழிக்கு துணைக்கு அவர் தான் வரணும். அதை போல வழிக்கு கட்டுப்பிரசாதமாகவும் HariNaamam தான் வரணும். அத பாத்தேயம்னு கொள். பிராணஹா பிரயாண பாதேயம் சம்சார வியாதி நாசனம் துக்காத்தியந்த பரித்ராணம். துக்க அத்தியந்த பரித்ராணம். எனக்கு சம்சாரத்துல எத்தனை துக்கம் இருந்தாலும் அத்தனையிலிருந்தும் காப்பாற்றியே கொடுக்கிறார் என்னும் பத்த பரிகரஸ்தேன மோக்ஷாய கமனம் பிரதி. ஒரு தன் ஹரிங்கிற நாமத்தை சொல்லிட்டார்னால் கட்டு சாதம், போறத்துக்கு பிரயாணத்துக்கு பெட்டி, இது எல்லாத்தையும் கட்டி வைத்துக் கொண்டு பிரயாணத்துக்கு தயாராகி விட்டார்னு அர்த்தமா. இனிமே எங்கேயான Hari ஹரின்னு ஒருத்தர் பாடிண்டார்னு வச்சுங்களேன், நீங்க கொஞ்சம் மெதுவா வாழ்ட்ட போங்க, என்ன பிரயாணத்துக்கு தயாரா இருக்காப்புல இருக்கே அப்படின்னு கேளுங்க. அவர் ஏதோ சரி பக்கத்து ஊருக்கு பிரயாணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பார், திருவேந்திபுரம் போறார் போல் இருக்கு, திருக்கோவலூர் போறார் போல் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்னா, இல்ல இல்ல அங்க பிரயாணம் போறதுக்கு தயார் போல் இருக்கேன்னு கேளுங்க. அப்புறம் உங்களை கோச்சுக்கலைன்னா எனக்கு தெரியாது, அவர் கோச்சுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அப்ப அவரிடத்துல இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்க. யாரு ஹரின்னு சொல்றானோ பிரயாணத்துக்கு தயாராக கட்டுப்பெட்டியோட இருக்கிறார்னு அர்த்தம். இப்படிதான் ஸ்லோகத்துல Hari அஷ்டகத்துல பார்த்தேன்னால் புரிஞ்சவரா இருந்தா ஆமான்னு சந்தோஷப்பட்டு விட்டுடுவார். அவ்வளவா தெரியாதவனாக இருந்தால் போய் இவர் சொன்னதுல இருந்து என்ன ஆயிடுமோ தெரியலையேன்னு பயப்பட ஆரம்பிச்சுடுவார். அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். அவ்வளவு சுலபத்துல எல்லாம் போயிட போறோமான்னு அது அப்படிலாம் நடந்துருமா? எத்தனை பிறவியா தாண்டி வந்திருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு ஆச்சாரிய அனுகிரகம் இருந்து பகவத் அனுகிரகம் இருந்து அந்த கருணை நீர்வீழ்ச்சி ஒரு துளி அடிய நடத்தப்பட்டு அதுக்கு தாயார் புருஷகாரம் பண்ணி எனக்கும் எல்லாம் குளிர்ந்திருந்து சரணம்னு சொல்லி இந்த புத்தி எனக்கு வந்த அன்னைக்குன்னா அவர் கொடுக்க போகிறார். அது வருவதற்குள் எத்தனையோ பாடு எத்தனையோ நடக்கும். அதை நினைச்சு பயந்துன்னா HariNaamam சொல்லாது இருக்க வேண்டாம். அதனால அவசியம் சொல்லுங்க, எல்லா நன்மையும் கிட்டும்.